Welcome to Mistica Vlog guys.
முன் செல்லட்டா முன்னே செல்லட்டா தைரியமே துணை முன் செல்லட்டா. யார் சாங்கா இது? வந்து ஹிப்ஹாப் தமிழா போட்ட சாங் தானே? முன் செல்லட்டா முன்னே கானா வெள்ளம் தானா? ரூம்னாலே பாட்டு தான்.
வா, எங்க இருக்க? வா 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 யா, வா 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 வரியா?
ட்ரை பண்ணலாமா இத? நம்ம ட்ரை பண்ணலாமா இத? ட்ரை பண்ணலாமா?
சரி சரி போ.
நீ வேற சும்மா இரு.
ஓஹோ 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 ஓஹோ.
அது உங்களுக்கு நிச்சயமா சர்ப்ரைஸ் தான். ஆனா அதை வச்சு நீங்க இந்த கேம்ல என்ன செய்ய போறீங்கன்றது ஏன் சர்ப்ரைஸ். இதுவரைக்கும் நீங்க இந்த போட்டியை எப்படி அணுகுறீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை சேது சார் சொல்லிட்டாரு, வார வாரம் சொல்றாரு, நான் சொல்றேன். அப்படியும் பலருக்கு என்ன செய்யணும், இதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு நெருக்கமானவங்க உங்க விளையாட்டை பார்த்து ஏன் இப்படி பண்றேன்னு உங்களை கேட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி பாதை அமைச்சு கொடுத்தா ஒருவேளை சர்ப்ரைஸா உங்க ஆட்டம் திசை மாறலாம். என்னன்னு ஒவ்வொருத்தரா கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து பார்க்கலாம். முதல்ல பாரு, கன்ஃபெஷன் ரூம்.
சார்.
மற்றவங்க வேணும்னா இருக்கலாம், இல்ல அன்றாட வேலைகளை பார்க்கலாம்.
Boss.
பாரு.
Pass.
Ready?
S.
உங்களுக்கான வீடியோ.
முகம் தெரியவில்லையா? ஜோலை சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு. அப்படியா? Thank you.
Bigg Boss போறது
எங்கே போனீங்க? எங்கள் வீட்டில் தான் இருக்கேன். எங்கே போகிறது? உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சா அங்கேருந்து?
நீயும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. You know how to அப்புறம் ஏதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன் வருதுன்னா தனியாக போய் பேசு, தனியாக போய் மைண்ட் கிளியர் பண்ணு. உனக்கு தெரியும், you know how to deal with it, right? You put your within you. Individual game, again, individual game play பண்ண சொல்லி சொன்னேன் நான். பிரெயின் யூஸ் பண்ணு. எங்க என்ன பேசணும், கொஞ்சம் என்விரான்மெண்ட் பார்த்து பேசு. ஃபேமிலி ஷோ, வீட்டில எல்லாம் பார்ப்பாங்க, சின்ன பசங்க பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, play well, what I say. தேவையில்லாததுக்கு நல்லா ஜெயிச்சுட்டு வா. மற்றபடி we love you, take care.
புரியுதா?
பாஸ், பட் ஆனா இங்க நாட்கள் இருக்க இருக்க
இல்லை, அப்புறம் கூப்பிடுவாங்களாம்.
மாறிட்டே இருக்கு.
ஓகே ஓகே.
எனக்கு பண்றது சரின்னு தோணும் போது அது ஆக்சுவலாகவே அது தப்பா இருக்கு. அதுல இருந்து இப்போ நான் டக்குன்னு கட் பண்ணி டீவியேட் பண்றேன். பட் ஆனால் நான் பாயிண்ட்ஸ் மைண்டில் ஏற்றிக்கிட்டேன் பாஸ். இண்டிவிஜுவலாகவே விளையாடு, குரூப் ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்கிற, அப்புறம் நீயே குரூப் ஆகுற, அதுக்கப்புறமேட்டு பார்த்து பேசு, வார்த்தைகளை பார்த்து விடு.
Okay okay.
யாருக்கூடயாவது ஒரு சில டேரக்டாக அவங்க கிட்ட போயிட்டு சொல்லு, தேவையில்லாம காமெண்ட்ஸ் விட்டுறாத, நெகட்டிவ் காமெண்ட்ஸ் விட்டுறாத அப்படின்னு புரியுது பாஸ்.
நீங்கள் லைவ் போட்டிங்களா?
சரி, இப்போ யோசிங்க.
சசிகவின் வணக்கம். இரவு வணக்கம் தம்பி. நிறைய நாள் ஆச்சு. லைக் போட்டு விட்டேனாக்கா. நன்றி நன்றி.
Thank you, thank you so much boss. இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. Thank you so much boss, means a lot.
சாப்பிட்டாச்சாக்கா? இல்லைடா, லேட் ஆகும். உங்கள் முகம் தெரியவில்லை. நான் ஒன்றும் ரெடி ஆகலடே முகம் தெரியதுக்கு.
அமித்,
எங்கள் வீட்டில் அன்னைக்கு ரசம், கேரட் பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய். ஊர்லேருந்து நார்த்தங்காய் பறிச்சுட்டு வந்தேன்.
ஹாய் அமித், நாங்க
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஒரு கவரில் போட்டு. அவ்வளோத்தையும் இன்னைக்கு கட் பண்ணி
தெரியும் நீங்க வந்து ஒரு ஜென்டில்மேனா இருக்கீங்க. ஆனா சில சமயம் ரொம்ப ஜென்டிலா இருக்கீங்க அப்படின்னு தோணுது.
சூப்பராக ஊறுகாய் போட்டு வச்சு சாப்பிட்டோம்.
You need more protein in your game. நீங்க கத்திட்டே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ற விஷயங்களை மிஸ்யூஸ் பண்ணி உங்களை வந்து உங்க கண்ட்ரோல்ல முன்வைக்க பார்க்குறாங்க சில நடுவர்கள்.
அப்புறமா முட்டை பொரிச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். என்ன சாப்பாடாக்கா? ஆமாடா, இவ்வளோதான்.
So you have to fight for that. And நீங்க வந்து ஒரு லாயர், நீங்க கையா ஆர்கியூ பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ, thank you. நீ என்ன சாப்பிட்டியா?
நாலு பேர் ரன்னிங் ரேஸ்ல ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க மூணாவது இருக்கிற ஆளை வந்து பின்னாடி இழுத்து தள்ளி விட்டுட்டு நம்ம ஓடலாம் அப்படின்ற டைப் கிடையாது. ஆனா உங்களுக்காக ஓட் பண்ற எங்களுக்காக இன்னும் கொஞ்சம் வேகமா நீங்க ஓடுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அமித்தோட வாய்ஸ் வந்து பாடல்கள்ல நாங்க எவ்வளோக்கு எவ்வளோ ரசிக்கிறோமோ அதே மாதிரி வாதங்கள்லயும் நாங்க ரசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். நீங்க சரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆம் ஆம்னு எடுக்கிற பாசஸ் எல்லாமே வந்து உங்ககிட்ட பாயிண்ட் இல்லாத மாதிரி கன்வே ஆகுது. ஆனா எனக்கு தெரியும் உங்ககிட்ட பாயிண்ட் இருக்கும்ட்டு. So you need to speak in English இல்ல தங்கிலீஷ். நீங்க வந்து அதுக்கான சரியான தமிழ் வேர்ட் சர்ச் பண்ணி போறதுக்குள்ள அந்த மொமெண்ட் போயிடுது. அண்ட் அது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜா மாறிடுது. யார் என்ன சொன்னாலும் நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம உங்களை ஓன ஒன்று அனலைஸ் பண்றீங்க.
நேற்று வச்ச புளிக்குழம்பு இருக்குது அக்கா.
அது ரொம்ப நல்ல விஷயம். பட் நீங்க ஒன் டு ஒன் பேசும்போது அறிவு வர்சஸ்
ஓகேடா, ஓகே ஓகே. ஏதாவது பொரிச்சு கூடார வச்சு சாப்பிடணும், சரியா?
அமித்.
மீனோ, மீன் கிடைக்குமா? ரேட்டு கூடுதல் போல இருக்கு என்ன உங்களுக்கு வெளிநாட்டில்?
கேள்விகளை என்னவா இருக்கு அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணா நல்லா இருக்கும். இந்த ஃபேஸிங் the high road
இந்த மாசி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அங்கே ஊர்லேருந்து வாங்கிட்டு போனீங்களா எப்படி? கருவாடு மாசியெல்லாம் அது உங்கள் ஊர்லேருந்து, என்னது நாகப்பட்டினம் எந்த இடம், அங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குமே.
யார் அப்படின்னு யோசிச்சு பதில் போகுது.
அதெல்லாம் நிறைய வாங்கிட்டு போயிருக்கலாமா இருந்துச்சு. வாங்கி வச்சிருக்கியா நீ?
இல்லாம ஃப்ரீயா வந்தவங்க.
அது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு மட்டுமே ஃபோன் இல்லாம போர்டெல்லாம்
மீன் கிடைக்குமாக்கா? ஓகே, கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருக்கும், அப்படிதானே?
போர்டெல்லாம் இல்லை பிக் பாஸ், இந்த ப்ரோட்டீன் மட்டும்.
Nice nice.
Unfortunately understand no Amit, என்ன பண்றது?
ஐயோ, நான் போர்டெல்லாம் இல்லை பிக் பாஸ்.
எங்கே இல்லாமல் வாங்கலாம் அக்கா. ம், சரி சரி.
அப்போ வாங்கி வச்சு ஏதாவது சாப்பிடு. அப்போ நீ எடுத்து கொஞ்சம் பொரிச்சிட்டா போதும் இல்லை? டக்குன்னு வேலைக்கு போயிட்டு வந்தோடனே எடுத்து சோறு மட்டும் வடிச்சுக்கிட்டு அதில் ஏதாவது ஒன்று எடுத்து டப்புன்னு பொரிச்சு சாப்பிடலாம்ல. காசு தான் வேணும். ஆமாம், அட வேலை பார்க்கல, உனக்கு தான் காசு வருமே, வராதா? மாதந்தோறும் கொடுப்பாங்களா? நீ உடனே ஊருக்கு அனுப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே? காசு வந்த உடனே கொஞ்சம் செலவுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் அனுப்பணும். ஊரில் கடன்கள்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க, அப்படி தானே? எங்கள் வீட்டுக்கார் வெளிநாட்டில் இருக்காருன்னு சொல்லிட்டு ஐயோ ஐயோ, எல்லா வீட்லேயும் இதே பிரச்சனை தான் தம்பி.
ஏன் இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன்
இன்னும் கொஞ்சம் தானே?
கொஞ்சம்
It's what I do for a living.
I know, உங்களை தாண்டி எதுவும் வெளியே போகணும்.
Anyway, jokes apart. புரிஞ்சுதா?
அதான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன்.
பேசலாம்.
இப்போவா அப்புறமா?
அப்புறமா பேசலாம். இப்போ போய் அவங்க சொன்னதை முழுசா யோசிச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சு. அண்ட் எல்லாரும் பார்த்து முடிக்கிற வரைக்கும் உள்ள என்ன நடந்ததுன்னு யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
சரி.
போய் அரோராவை வர சொல்லு.
ஓகே.
மாத சம்பளம் தானாக்கா 4 முழுவில் பணம் கட்டணும். ஓ, 4 குழுவில் பணம் கட்டணும். ஆ, அதுதான். கடன் எடுத்தோன்னா அது வாங்கும்போது நம்ம வாங்கிடுவோம், திருப்பி கட்டும்போது தான் கஷ்டமாக இருக்கும் மாதம் மாதம். இங்கேயும் அப்படி தான், எங்கள் வீடுகள்லையும் இதே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. வீட்டுக்கு வீடு வாசல் படி.
அரோரா, லேட் ஆகுதுன்னா வேற யாராவது கூப்பிட்டுமா?
November 4.
ம். உங்களுக்கு போயிடுது. கவனம்.
ஹாய். ஸோ எங்கள் வீட்டில் நீ எந்த ஒரு விஷயம் பண்ணணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அது என்னன்னா, ஒன்று துஷார் கூட இருந்த விஷயம், இன்னொன்று வந்து நீ அழுகிற விஷயம். ஏன்னா வெளியில வந்து மொத்த உலகமும் உனக்கு அகேன்ஸ்டா நின்றுச்சு. அப்போ நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த ஒரு நபர். எனக்கு நீ உள்ள போயிட்டு அழுகும் போது, என்னடா இவன் இதுக்கெல்லாமா அழுவா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நீ என்கிட்டயே சொல்லியிருக்க, மச்சான் எனக்கு அழுகவே வரல, நான் வந்து அழுவனா எந்த விஷயத்துக்காவது அழுவனான்னு தெரியலன்னு நீ சொன்ன. இப்போ புரிஞ்சுக்கிட்டா நீ இந்த மாதிரி உனக்கு அழுக வருது, ஓகேவா? ஸோ இதெல்லாம் அழுகாம உன்னை ஸ்ட்ராங்கான சைடை வெளியே எடுக்கணும்னு தாண்டி நீ வந்து இங்க பாரு மச்சான், முன்னாடி ஒருத்தவங்க கழுத்துக்கிட்ட எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு, யோசிச்சு யோசிச்சு விட்டு விட்டு நிறைய அழுகுறாங்க. நீ வந்து ஏன் அப்ப கூட பேச மாட்டேங்கிற? இப்போ வந்து நிறைய நிறைய இருக்கு. அந்த ஓவர் அந்த காதல் வந்து அதனால வீட்டுல ரொம்ப சைலண்டா போகுது, நீ நல்லாவே இல்லை.